அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. நிச்சயமாக நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களிலிருந்து அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான்.
எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதரும் கட்டுப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகவும், புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாக, ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அத்தியாயம் எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்? அல் புருஜ், நட்சத்திரங்கள். சரியா? நம்ம பார்க்க போகிறது அல் புருஜ், நட்சத்திரங்கள். மொத்த வசனங்கள் 22. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நட்சத்திரங்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக, வாக்களிக்கப்பட்ட நாள் மீது சத்தியமாக, சாட்சி கூறுவோர் மீது சாட்சி கூறப்படுவோர் மீதும் சத்தியமாக, எரிபொருள் நிரம்பிய நெருப்பு குண்டத்தை தயாரித்தவர்கள் சபிக்கப்பட்டு விட்டனர். அவர்கள் அதனருகே அமர்ந்திருந்த போது நம்பிக்கை கொண்டோரை எவ்வாறு நடத்தினார்கள் என்பதற்கு அவர்களே சாட்சிகளாக இருந்தனர். புகழுக்குரியவனும் மிகத்தவனுமாகிய அல்லாஹை அவர்கள் நம்பினார்கள் என்பதற்காகவே தவிர அவர்கள் இவர்கள் பழி வாங்கவில்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அவனுக்கே உரியது. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவன். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் துன்புறுத்திவிட்டு பின்னர் பாவ மன்னிப்பு கோருவதர்களுக்கு பாவ மன்னிப்பு கோராதவர்களுக்கு நரகத்தின் வேதனை இருக்கிறது. பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு சொர்க்க சோலைகள் உள்ளன. அவற்றில் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். இதுவே பெரும் வெற்றி. உமது இறைவனின் பிடி கடுமையானது. அவன் முதலில் படைக்கிறான், மீண்டும் படைக்கிறான். அவன் மன்னிப்பவன், அன்பு மிக்கவன், அரசுக்குரியவன், மகத்துவமிக்கவன்.
நினைத்ததை செய்து முடிப்பவன். ஃபிர்அவுன் மற்றும் சமுதாயத்தினர், அந்த படையினர் பற்றிய செய்தி உமக்கு கிடைத்ததா? எனினும் ஏக இறைவனை மறுப்போர் பொய்யென கருதுவதில்தான் உள்ளனர். அல்லாஹ் அவர்களுக்கு பின்புறமிருந்து முழுமையாக அறிகிறான். ஆம், இது மகத்தான குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் உள்ளது. அத்தாரிக் விடிவெள்ளி. மொத்த வசனங்கள் 17. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வானத்தின் மீதும் தாரிக் மீதும் சத்தியமாக. தாரிக் என்பது என்னவென உமக்கு எப்படி தெரியும்? அது ஒளி வீசும் நட்சத்திரம். ஒவ்வொருவர் மீதும் கண்காணிப்பாளர் இல்லாமல் இல்லை. மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை சிந்திக்கட்டும். குதித்து வெளிப்படும் நீரிலிருந்து படைக்கப்பட்டான். அது முதுகு தண்டிற்கும் முன்பகுதிக்கும் இடையிலிருந்து வெளிப்படுகிறது. இவனை மீட்டுவதற்கு அவன் ஆற்றலுடையவன். அந்நாளில் ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும். அவனுக்கு எந்த வழியும் இருக்காது, எந்த உதவியாளரும் இருக்க மாட்டார்கள். திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாக, பிளக்கும் பூமி மீது சத்தியமாக. இது தெளிவான கூற்றாகும். இது கேலிக்குரியதல்ல. அவர்கள் கடும் சூழ்ச்சி செய்கின்றனர், நானும் கடும் சூழ்ச்சி செய்கிறேன். எனவே என்னை மறுப்போருக்கு அவகாசம் அளிப்பீராக, சொற்ப அவகாசம் அளிப்பீராக. சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்தவற்றில் அவர்கள் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்ற மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்கள் மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அதே போல் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலம் பொறி மூலம் துவா செய்யுங்கள். திக்கர்களை அதிகமாக அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உயர்த்துவான். ஒருபோதும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அல்லாஹ் வழியில் நீங்கள் நின்று இந்த மார்க்கத்தை எத்தி வையுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு எத்தி வையுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு எத்தி வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.